அனைவருக்கும் வணக்கம். குபேர கலச அறக்கட்டளையோட இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி பற்றி 2025 நடத்த இதை பற்றி நாங்கள் பேச போகிறோம். அதாவது இப்போ ராகு கேது பயிற்சி இப்போ நடந்திருக்கு. 14/5/2025 இந்த ராகு வந்து 9ஆம் இடத்துல இருந்த ராகு இப்போ வந்து 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. 3ஆம் இடத்துல இருந்த கேது இப்போ 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அதாவது இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. அது சொந்த வீடு இல்லாதனால அது எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டோட பலனை வந்து அவங்க எடுத்து செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ராகு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே நாம் 8ஆம் இடம் அப்படின்னாவே பயந்துக்குவோம். ஏன்னா போன 2.5 வருஷமா வந்து சனி வந்து 8ஆம் இடத்துல இருந்தாரு. இந்த 8ஆம் இடத்துல சனி இந்த 2 வருஷம் இருக்கும்போது நிறைய பேர் உத்தியோகத்தை இழந்தவங்க இருக்கிறாங்க, நிறைய நஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க, நிறைய கடனாகி ஒரு நிறைய கடன் பிரச்சனை சந்திச்சவங்க இருக்கிறாங்க, மருத்துவ செலவுகள் சந்திச்சவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ராகு அப்படிங்கிறவர் வந்து 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடகராசி நண்பர்கள்லாம் வந்து கொஞ்சம் பயந்தோடு தான் இருப்பாங்க. ஆனா ராகு வந்து அப்படிப்பட்ட நிலையில் இல்லை. ஏன் அப்படின்னா 8ஆம் இடத்துல இருக்கிற ராக உங்க ராசிக்கு யோகாதிபதியான குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையா இந்த ராக பார்க்கிறாரு. அப்போ அந்த ராகுவோட கெட்ட பலனை வந்து ராகு குறைச்சிக்கிறாரு. அந்த குரு பார்வை படும்போது அந்த ராகுனால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் வந்து முற்றிலும் குறைஞ்சிரும். அப்படின்னா இந்த ராகால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து முற்றிலுமே வந்து அது சரியாயிருங்க. அப்படின்னா என்ன சொல்றதுன்னா, இந்த 6ஆம் இடம், இப்ப 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடனுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ராகு 8ஆம் இடம் கடன், 8ஆம் இடம் அதிகப்படியான கடன், 6ஆம் இடம் என்பது கடன், 8ஆம் இடம்னு அதிகப்படியான கடன் சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருந்தாலும் கூட அந்த குரு பார்வை பெறும்போது இந்த கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள நிச்சயமா கடன் சுமை வந்து படிப்படியே குறைச்சிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அப்போ இந்த 2.5 வருஷமா சனி 8ஆம் இடத்துல இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தை பிரச்சனை சந்திச்சவங்க வந்து இந்த குரு பார்வை பெறும்போது அந்த உடல் ஆரோக்கியத்துல வந்து படிப்படியா குணமாயிட்டே வருவாங்க. அதே மாதிரி ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் போன 2.5 வருஷமா சந்திச்சுட்டு வந்தவங்க இந்த ராகு மேல குரு பார்வை பெறும்போது அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகளை வந்து நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பை வந்து சந்திச்சுட்டு வருவாங்க. அப்போ ராகை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஒரு வருஷ காலம் நிச்சயமா வந்து கடகராசிக்கு ஒரு நல்ல நன்மை செய்யக்கூடிய இடத்துலதான் இருக்கிறாரோ தீமை செய்யக்கூடிய இடத்துல இல்லை.
அடுத்தது கேது வந்து 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது வந்துங்க குடும்பஸ்தானம், 2ஆம் இடம் பணம்னு சொல்லுவாங்க, 3ஆம் இடம் பேச்சுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே கேது அப்படிங்கிறது வந்து 2ஆம் இடத்துல இருந்தா அவங்களோட பேச்சு வந்து நிச்சயமா அடுத்த மனுஷங்களோட மனசை பாதிக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். ஏன்னா நீங்க பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமா பொறுத்து பேசுங்க. ஏன்னா உங்களோட பேச்சு அடுத்தவங்களோட மனசை ஒரு முள்ளை குத்துன மாதிரி ஒரு ஊசி குத்துன மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்க பேச்சுல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்துக்குங்க. ஆனா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வ வளர்ச்சி கொடுக்கும். அப்படின்னா இந்த கேது வந்து நீங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அந்த தொழிலை எதிர்பார்த்ததை விட நல்ல லாபத்தை கொடுப்பார். ஏன்னா 2ஆம் இடங்கிறது பணம். பணம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது இருந்தாலும் நிச்சயமா நீங்க எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குங்க. அதே மாதிரி 2ஆம் இடங்கிறது வந்து இந்த பொன் பொருள்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கேது இருக்கிறார். இப்ப பொன் பொருள்னா என்ன? தங்கம், வெள்ளி அந்த மாதிரி சொல்லக்கூடிய இடத்துல இருக்காரு அப்படின்னா இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ள நிச்சயமா நீங்க உங்க வீட்டுக்கு தேவையான வந்து தங்கம், வெள்ளி அந்த மாதிரி ஒரு பொன் பொருள் வாங்கக்கூடிய காலகட்டமும் இருக்கும். ஆனா இந்த பலன் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் நடக்கும். ஏன்னா ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு நடக்கும். குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் குருவோட பார்வை ராகுக்கு விழுங்க. அப்புறம் 6 மாசம் பாத்தீங்கன்னா அந்த குருவோட பார்வை வந்து ராகுக்கு இருக்காது. ஆனா அந்த 6 மாசம் வந்து அந்த ராகு அப்படிங்கிறவர் 8ஆம் இடத்துலயே இருப்பார். அந்த 6 மாச காலம் மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது சிறு சிறு உடல் தொந்தரவுகளை செஞ்சாலும் உடனே நம்ம அதை பார்த்து ஒரு நல்ல மருத்துவரை சந்திச்சு அதுக்குண்டான ஒரு நல்ல சிகிச்சை எடுத்துக் கொடுக்கறது நல்லது. அதே சமயம் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாம நம்ம கடன்ல வந்து நம்மளை கொண்டு போய் சிக்க வைக்க பார்க்கும். அவ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த 6 மாச காலகட்டம் கடன் வாங்குறத தவிர்க்கணும். அதே மாதிரி அடுத்தவங்களோட பிரச்சனைக்குள்ள நம்ம தலையிடாம இருக்கணுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல கேது ராகு இருக்கும்போது நம்ம வந்து நம்மளறியாம போய் இன்னொரு பிரச்சனையில போய் நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்ப அந்த 6 மாச காலம் மட்டும் அந்த ராகுனால ஏற்படக்கூடிய தீய பலன்கள் நடக்கும்போது நீங்க பார்த்து கவனமா இருக்கிறது நல்லது. முக்கியமா கடன் வாங்க வேண்டாம். சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்தா உடனே ஆஸ்பத்திரி போய் உங்க சிகிச்சை எடுத்துக்கங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில வந்து நீங்க உள்ள தலை விட வேண்டாம். மற்றபடி கேது அப்படிங்கிற அந்த 2ஆம் இடத்திலே இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ ராகு கேது பயிற்சினால ஒரு வருஷம் இந்த கடகராசிக்கு நன்மையும் அடுத்த 6 மாசம் சிறு சிறு தொந்தரவுகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சரி, இந்த ராகுக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரே, அந்த 6 மாசத்துக்கு நம்ம என்ன மாதிரி பரிகாரங்கள் கொடுக்கலாம்னா, எப்பவுமே 8ஆம் இடத்துல ராகு இருந்தாருன்னா உடல் ரீதியா தொந்தரவு தான் செய்வார். அப்படின்னா நம்ம உணவு விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணுங்க. நம்ம உடலுக்கு எது ஒத்துக்காம இருக்கோ அந்த மாதிரி உணவுகளை வந்து நம்ம சுத்தமா தவிர்த்துடணுங்க. அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நம்ம ஒழுக்க பழக்க வழக்கங்களை அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா 8ஆம் இடம் அவமானம். அப்போ அவமானங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புனா நம்மளோட கேரக்டர் வைஸை நம்ம கொஞ்சம் மாத்திக்கணுங்க.
தீய பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்ம வந்து அடிமையாகாம அந்த ராகு வந்து 8ஆம் இடத்துல இருந்தாருன்னா நம்ம நிச்சயமா ஒரு தீய பழக்க வழக்கங்களுக்கு நம்ம அடிமையாகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்படின்னா நாம வந்து ஒரு தீய பழக்க வழக்கங்களுக்கு வந்து அடிமையாகாம இருக்கணும். ஆண்களா இருந்தா நீங்க வந்து ஒரு நல்லா முடி வெட்டிக்கங்க, நகங்கள் அதாவது நகை வெட்டுங்க, நல்லா நீட்டா இருங்க. பெண்களா இருந்ததுன்னா நல்லா உடல் ரீதியா ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு சொல்ல போனா அந்த 6 மாச காலம் மட்டும் கொஞ்சம் படிப்புல நிறைய கவனம் செலுத்தணும். அடுத்த ஒரு 6 மாசம். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கும்போது அவங்களுக்கு படிப்புல கவனம் இருக்காது, உடம்புல சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து உணவு விஷயத்துல பாத்துக்கணும், படிப்புல கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தினா இந்த ராகுகேது பயிற்சி என்பது மிகப்பெரிய அளவுல கடகராசிக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்துலதான் இருக்காரு. அடுத்தது குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி வந்து இப்பதான் நடந்திருக்கு, 3 நாள் ஆச்சுங்க. இந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறார். அதாவது கடகத்துக்கு 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியாகி உங்க ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல இருந்து ஒரு வருஷம் வந்து அவரோட சஞ்சாரம் வந்து நடக்க போகுது. இப்போ 12ஆம் இடம் என்பது ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் தரக்கூடிய இடத்துல வந்து குரு இருக்கிறாரு. அப்போ நிச்சயமா வந்து இந்த குரு பயிற்சி வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை தான் செய்யும். ஏன் அப்படின்னா 6ஆம் இடம் என்பது உழைப்பு, அது 12லயே இருக்கிறார். அப்படின்னா நீங்க வந்து ஒரு தொழில் 2 தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சி கொடுக்கும். அதே மாதிரி பாக்கியாதிபதி நான் 12ஆம் இடத்துல இருக்கிறார், அது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த குரு வந்து உங்க ராசிக்கு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. இப்ப 4ஆம் இடத்தை பார்க்கும்போது நீங்க நிச்சயமா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு இடம், வீடு, வாகனம் சம்மந்தப்பட்ட ஒரு அசையும் அசையாம் சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஆனா இது என்ன விஷயம்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்களை தந்தாலும் கூட நிறைய செலவுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப நம்ம ஆடம்பர செலவுகளை அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம குறைச்சிக்கணுங்க. அதாவது குரு வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் தருவாரு, அதே சமயம் நம்மளை ஆடம்பர செலவுகளுக்குள்ளையும் போக வைப்பாரு. முடிச்ச வரைக்கும் இந்த குரு பயிற்சினால நம்ம ஆடம்பர செலவுகளை மட்டும் குறைச்சிக்கங்க. அடுத்தது 6ஆம் இடத்தை பாக்குறாரு. அவங்க ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தை பாக்குறாரு. 6ஆம் இடங்கிறது கடன், 6ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், 6ஆம் இடங்கிறது எதிர்ப்பு, 6ஆம் இடங்கிறது நோய். இது எல்லாமே இந்த ஒரு வருஷ காலத்துக்கு உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். அப்ப 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, நீங்க 6ஆம் இடம் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, கடன் வாங்கி இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, கடன் வாங்கி சொத்து இடம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு காத்துட்டு இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நல்ல உத்தியோகம் அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில படிப்படியே குறையும். கோர்ட்டு வம்பு வழக்கு கேஸு அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்தாலும் அது படிப்படியாக நிவர்த்தி ஆகும். அடுத்தது உங்க ராசிக்கு வந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 8ஆம் இடத்தை பார்க்கும்போது இப்பதான் ராகு எப்படி இருப்பாருன்னு சொன்னோம். ஏன்னா 8ஆம் இடத்தை வந்து குரு பார்த்தாவே வந்து எப்பவுமே ஒரு குரு வந்து இருக்கிற இடத்த கெடுப்பாரு, அவர் பார்க்கக்கூடிய இடத்த வந்து நன்மை செய்வார்னு சொல்லுவோம். அப்ப 8ஆம் இடத்துல வந்து கெட்டதும் இருக்கு, நல்லதும் இருக்கும். அப்ப குரு பார்வை வந்து 8ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்க 10 வருஷமா ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறீங்க, இடையில விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ் பணம் வரும்.
இல்லை உங்க நெருங்கிய உறவினர்கள் வந்து இறந்துட்டாங்க, ஒரு விபத்துல இறந்துட்டாங்க, ஒரு 10 வருஷமா கேஸ் நடந்துட்டு இருக்குன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பணம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, ஒன்றுக்கு மேற்பட்ட பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் நன்மை செய்யக்கூடிய இடத்துலதான் இந்த 2025 காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். இப்ப குருவுக்கு வந்து நம்ம என்ன பரிகாரம் கொடுக்கலாம்னா, குரு வந்து புதன் வீட்டுல இருக்கிறாருங்க. இப்ப புதன் சம்மந்தப்பட்டது குரு சம்மந்தப்பட்ட தெய்வ வழிபாடுகள் தான் நம்மளுக்கு நல்லது. அப்ப நரசிம்மரை வணங்கலாம். ஏன்னா புதன் வீட்டுல வந்து குரு இருக்கிறாருன்னா அப்போ வியாபாரம் சம்மந்தப்பட்ட தெய்வம் அப்படின்னா புதன் தான். அப்ப நம்ம நரசிம்மர் வழிபாடு செய்யலாம். அதே சமயம் 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நம்ம விநாயகரோட வழிபாடும் செய்யலாம். விநாயகரோட வழிபாடும் செய்யும்போது சிறு சிறு தடைகளை வந்து நிவர்த்தியாகும். அதே மாதிரி நரசிம்மர் வழிபாடு செய்யும்போது நம்ம என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழில மிகப்பெரிய ஒரு நல்லா வெற்றி வளர்ச்சி கொடுக்கும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து கடகராசிக்கு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய அளவில் தான் இருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.